Hi friends, this is your Arul. சரி ஓகே, என்னடா அப்படி பேசுகிறான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ரொம்ப குளிருதுங்க. பார்த்தீங்களா, லைட்டாக மழை பெய்யுற மாதிரி பெஞ்சிட்ருக்கு. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம இலக்கியா சீரியல் தாங்க. இலக்கியா சிறை செல்வாங்களா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் நேற்று வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் நீ பார்த்தீங்கன்னா போயிட்டாங்க. இலக்கியா வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணி நேராக கூப்பிட்டுட்டு போயிட்டாங்க. நம்ம கார்த்தி என்ன பண்ணுறாருன்னா, ஹாஸ்பிட்டல் நேராக கூப்பிட்டு போகிறாங்க. கூப்பிட்டு போயிட்டு அஞ்சலிக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்குது. அங்கே இருக்கிற டாக்டர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்களை கீழே விழுந்ததுனால வயிற்றுல இருந்த குழந்தை ரெண்டு இறந்துருச்சு, இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இதை கேட்டு நம்ம கார்த்தியோ, நம்ம அண்ணி தான் இதுக்கு காரணம், நம்ம குழந்தைய கொண்டது அண்ணி தான் சொல்லிட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாருங்க. என்னன்னு கூட விசாரிக்காத நம்ம போலீஸ் நேராக வந்துட்டு அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட்டால் இலக்கியாவை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. சாட்சிக்கு தான் பைரவி இருக்காங்க, அஞ்சலி எல்லாரும் இருக்காங்க இல்லையா, அதனால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இலக்கியாவை அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போகிறாங்க. கௌதம் வந்துட்டு அவரோட ஃப்ரெண்டு போலீஸ் இருப்பார் இல்லையா, அவருக்கு கால் பண்ணி கேட்குறாங்க, இப்படி தான் சொல்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லி கேட்டால் அவர் நான் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது கௌதம் அப்படின்னு சொல்லி கைவிட்டுறாரு. இதனால் மனசு சொல்லி கௌதம் என்ன பண்ண தெரியாமல் முழிக்கிறாங்க. போலீஸ் நம்ம இலக்கியாவை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஜெயிலுக்கு நேராக நம்மளோட ஜானு போகிறாங்க. ஜானகியும் கௌதமும் போகிறாங்க. ஜானகி போயிட்டு, ஏன் இப்படி பண்ண இலக்கியா, அவனுக்கு என்ன பண்ண ஏது பண்ண, இப்படிலாம் பண்ணிட்டே, என்னதான் கோவம் இருந்தாலும் வாரிசு தானே, ஏன் இப்படி பண்ண அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. நம்ம ஜானுக்கு அறிவு இருக்கா இல்லையா, இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்களான்னு எனக்கும் புரியலைங்க. ஏன்னா இன்னார் செய்தாரே ஒருத்தர் அவர் ஞான நன்மையும் செய்து விடல் அப்படின்ற மாதிரி நம்ம ஜானு வாழ்க்கை போயிட்டு இருக்குங்க. நல்லது பண்ணாலும் நல்லது பண்ணுறாங்க, கெட்டது பண்ணாலும் நல்லது பண்ணுறாங்க. அவங்க மொத்தம் நல்லது மட்டும் தான் பண்ணுறாங்க. ஆனால் ஏன் பண்ணுறாங்க எதுக்கு பண்ணுறாங்கன்னு தெரியாமே பண்ணுறாங்க. இதனால தாங்க ஜானு எனக்கு ரொம்ப பிடிக்கும். மீன் அந்த கேரக்டர் பிடிக்கும். வேறு எதுவும் நீங்கள் டபுள் மீனிங் எதுவும் எடுத்துக்காதீங்க சாமிங்களா, ஏன்னா என் வாழ்க்கை அப்புறம் கொலபடி ஆகிடும். இப்படி தாங்க போயிட்டுருக்கு, என்ன பண்ணுறதுனே தெரியல. சரிங்க, இருந்தாலும் இதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியாவை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலுக்கு கொண்டு போயிட்டாங்க. என்னடா இவன் மரத்தடியில் ஒதுங்குறானேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இதுதான் நமக்கு சேஃப் பிளேஸ். என்ன பண்ண போகிறாங்க, ஜெயிலுக்கு போன நம்ம இலக்கியா ரிட்டன் வெளியே வருவாங்களா மாட்டாங்களா, என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான கட்டத்தில் போயிட்டுருக்குங்க. இதுக்கு நடுவில் நம்ம ஊரில் மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. உங்கள் ஊர்லேயும் மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் சேஃபாக இருங்க. ஒரு 3 நாளைக்கு தேவையான வெஜிடபிள்ஸ், பால், பன்னு, பிஸ்கெட்டு என்னென்ன தேவையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் என் வீட்டில் தோசை மாவு அரைச்சின்னு வந்து வச்சுட்டுங்க. 2 நாளைக்கு தோசை மாவு, அதுக்கப்புறம் கோதுமை அரைச்சின்னு வந்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் கேவுரு மாவு இருக்குது. நைட்டில் ஒரு நாள் களி, ஒரு நாள் கோதுமை மாவு களி அப்படி செஞ்சுக்கலாம். அரிசி இருக்குங்க, பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் தண்ணி அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. நார்மலாக வீட்டில் எல்லா வசதியும் இருக்குது. காய்கறி தாங்க போய் வாங்கிட்டு வரணும். ஏன்னா கத்திரிக்காய் மட்டும்தான் இருக்குது வீட்டில், வேறு எந்த காயும் இல்லை. கத்திரிக்காய், பாவக்காய் இவ்வளோ தாங்க இருக்குது. சரி ஓகே, என்னோடய வீடியோஸ் புதுசாக பார்க்குற யாராவது இருந்தால் ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஷேர் பண்ணுறது ஒரு ரிக்வெஸ்ட்டாக கேட்குறேன், அது உங்களோட விருப்பம். ஆனால் ஞாபகமாக சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிடுங்க. ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை டாடா, குட் பை.